சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர், அதாவது கும்பகோணம் நாள் ரோடு, பட்டிப்பிள்ளையார் கோயில், செட்டி மண்டபம், திருபுவனம், அம்மா சத்திரம், திருபுவனம், திருவிடைமருதூர், ஆடுதுறை, கோவிந்தபுரம், ஆடுதுறை, திருவாடுதுறை, நரசிங்கன்பேட்டை, திருவாடுதுறை, சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறினால் அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம், பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி, தீப ஆராதனை, தீபாரதி. சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை, தீபாரத்தி நடைபெறுகிறது. தீபாராதனை, தீபாரத்தி நடைபெறுகிறது. தீபாராதனை, தீபாரத்தி நடைபெறுகிறது. பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாபாவிற்கு பால் அபிஷேகம். உங்களுடைய திருக்கரங்களினால் பாபாவிற்கு அபிஷேகம் செய்யலாம். உங்களுடைய கரங்களினால் நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம்.
நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடா குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. ம் என்ன கல்யாண நாளா? குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக இந்த சிவராமபுரத்தில் பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். எந்தவித கட்டணமும் கிடையாது. எந்தவித கட்டணமும் கிடையாது. நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வந்தோடனே எனக்கு ஒரு இதை பார்க்கறத பார்த்துட்டு எனக்கு அழுதுட்டு தான்
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
என் கொடுமை கதை அதை கேட்க வேணாம், நான் அவங்களுக்கு நான் ஒப்படைக்கணும் சொல்றேன். வந்துட்டு போவோம், இதுவும் நல்லதுக்கு தான் இந்த காட்டியிருக்காங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வருஷமா இன்னைக்கு நேற்று வரல.
நெஞ்சு அடைக்குது அவங்களுக்கு. சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள்.
போனோன்னு சரியா போயிடும். கர்ம வினையெல்லாம் போனா சரியாயிடும்.
அதான் நம்ம மனசு குழப்பமா இருந்துச்சுன்னா
இல்லை, அவங்க ஊற்றும் போது இங்கே உடம்பே சிலுக்குது.
இந்த
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் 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 சாய்ராம்.
ஆமா.
நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள்.
பன்னெண்டு சீக்கிரம் முடிச்சுட்டு பன்னெண்டு மணி வரையும்
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சார். சீக்கிரம் ஊற்றுங்க, சீக்கிரம் சீக்கிரம், பிரசா பிரசா முடிங்க. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பு வேறு எங்கும் கிடைக்காது, கிட்டாது கிட்டாது கிட்டாது. இந்த வாய்ப்பு வேறு எங்கும் கிட்டாது. சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் ஐயா, சீக்கிரம் ஊத்துங்கய்யா.
சீக்கிரம் சீக்கிரம் கொஞ்சம் வரசா முடிங்க, கொஞ்சம் வரசா முடிச்சுட்டு போங்க. சரி ஆ. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஆ, விளையாடிட்டு தான் இருக்கு பாரு. ஐயா காட்டுறேன். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. பேச்சு தான் அதிகமாக இருக்குது, கூப்பிட்டா காதிலே விழுவல. பேச்சு தான் அதிகமாக இருக்குது, கூப்பிட்டா காதில் விழுவல. நான் அங்கே சொல்கிறேன். இல்லை, நேரம் ஆகுது, எல்லாம் ஊற்றிட்டாங்க, ஓட்ட.
ஆ ஆச்சா சரவணா,
அப்பாடா, பேரை சொல்லணும். இவங்க பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஓடியா ஓடியா.
மறைக்காதீங்கம்மா.
இந்த
வாடியா வாடா.
இப்போ இருந்து கூப்பிட்டு இருக்கேன், கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை. அதில் ஓடிடுமா அது? சரி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. குரு வாழ்க குரு. இந்த பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம். இந்த கஞ்சி வார்க்கும் பணி சிவராமபுரத்தில் கடந்த பத்தாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஸ்ரீ சாயி நமோ நம ஜெய ஜெய சாயி நமோ நம சத்குரு சாயி நமோ நம ஓம் சாயி நமோ நம ஸ்ரீ சாயி நமோ ஓம் சாயி நமோ நம ஸ்ரீ சாயி நமோ நம ஜெய
ஆச்சா.
இறைபணியில்
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே
இறைபணியில் ஆன்மீக பாணியில் ஆன்மீக பணியில்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
Rama Hare Rama Hare
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
பையனுக்கு.